Yazharuvi farm house நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழும்போது நமக்குன்னு ஒரு இடம் ப்ளஸ் வந்து வீடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஆசைப்படுவோம். அந்த வகையில் நம்ம வந்து ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வாழாட்டியும் பரவாயில்ல, ஒரு குறிப்பிட்ட லெவலில் ஒரு கரெக்டான நம்ம வந்து ஃபேமிலி தங்கக்கூடிய அளவுக்கு வீடு கட்டினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு ஆசைகள் இருக்கும். அது வந்து ஒரு சிலருக்கு வந்து நிறைவேறும், ஒரு சிலருக்கு வந்து நிறைவேறாமையே இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வீடு கட்டி குடி போகணும் அப்படின்னு பல நாள் கனவாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் வாழ்கிற வாழ்க்கையில் நம்ம வீடு கட்டுறது அப்படிங்கிறது பெரும்பாலும் சவாலாகவே இருந்துகிட்ருக்கும். ஏன்னா ஒரு மூலப்பொருட்கள் வந்து விலையேற்றம், அதனால் ஒரு சிமெண்ட்டு கம்பி எல்லாமே வந்து விலையேறதுனால நம்ம ஒவ்வொரு வருஷம் கட்டலான்னு நினைக்கும் போது ஒவ்வொரு வருஷமும் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கோம். ஆனால் வந்து அதை வந்து தெளிவாகவும் ஒரு பிளான் பண்ணி கட்டினாங்க அப்படின்னா ஒரு குறைஞ்ச பட்ஜெட்லேயே கண்டிப்பாக வந்து வீடு கட்டலாம். ஒரு மெத்த வீடு கட்டாட்டியும் பரவாயில்ல, ஒரு கரெக்டான ஒரு ரூம் போட்டு ஒரு 2 ரூம் போட்டு ஒரு சமையலறை இதெல்லாம் போடும்போது அந்தளவுக்கு நம்ம கட்டி ஒரு சிமெண்ட் ஷீட் போட்டாவே ஒவ்வொருடைய வாழ்க்கையும் வந்து சிறப்பாக அமையும். அந்த வகையில் நான் கட்டின வீட்டில் வந்து எந்த அளவுக்கு செலவாச்சு, எப்படியெல்லாம் இதை கட்டணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்கள், வீட்டை பார்த்தாவே தெரியும். நான் வந்து சிமெண்ட் ஷீட்டு தாங்க போட்டிருக்கேன். அதாவது 10க்கு 10 2 ரூமு, ஒரு அதிலே உள்ள ஒரு கிச்சனு அந்த மாதிரி போட்டு வெளியே வந்து கீற்று வந்து போட்டு மேலே வந்து தகரம் போட்டுட்டேன். ஏன்னா இந்த கீற்று போடுறதுனால இப்போ இருக்கிற அடிக்கிற வெயிலுக்கு அந்த சிமெண்ட் ஷீட்டில் இருக்க முடியல. ஆனால் அந்த கீற்று பந்தலில் உள்ளே வந்து குளு குளு குளுன்னு இருக்குது. இது எல்லாருமே வந்து தப்பு பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அட்டையே போட்டு விட்டுறாங்க. ஃபுல்லாகவே அட்டை போட்டு விட்டு இந்த வெயில் காலத்தில் தான் அந்த வெயிலோட கொடுமை தாங்க முடியாமல் கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம பிளான் பண்ணும்போதே கரெக்டாக பிளான் பண்ணிடணும். சிமெண்ட் ஷீட் போடுறோமா, வெளியே வந்து நம்ம வந்து வெயில் காலத்தில் உட்காரத்துக்கு அட்லீஸ்ட்டு ஒரு கீற்று பந்தல் போட்டால் மட்டும்தான் நல்லா இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம வந்து ஒரு கஷ்டத்தை அனுபவிக்க முடியாமல் கஷ்டத்தை அனுபவிக்காமல் இருக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே வந்து சிமெண்ட் ஷீட்டு தான், வெளியே வந்து கீற்று பந்தல் போட்டிருக்கோம். வெயில் காலத்துலலாம் ரொம்ப கூலிங்காகவே இருக்குதுங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் வந்து போட்டிங்க, ஒவ்வொருத்தரும் வந்து எப்படி வேணாலும் வீடு கட்டலாம். அது வந்து பெரிய லெவலில் கட்டலாம். ஆனால் நான் கட்டினங்காட்டி நான் எப்படி பிளான் பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது வந்து நான் வந்து கட்டும்போது நிறைய பேர் நிறைய விதமான அனுபவத்தை சொன்னாங்க. ஏன்னா நம்ம வந்து வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம தாங்க முடிவு பண்ணிக்கணும். பல பேர் அறிவுரை சொல்லுவாங்க. அதாவது வரவங்க போகிறவங்க யார் வேணாலும் வீடு கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பல பேர் பல விதமான கருத்துக்கள் சொல்லுவாங்க. இது இப்படி கட்டுங்க, அப்படி கட்டுங்க அப்படின்ட்டு. ஏன்னா நமக்கு தான் தெரியும் நம்ம காசு போட்டு கட்டுறது, நம்ம எவ்வளோ கடனாகி கட்டுறோம் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். வரவங்க போகிறவங்க சொல்கிறது எல்லாமே வந்து காதில் ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வீடு கட்ட மாட்டோம். நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா கட்டுறதுக்கு முன்னாடி எத்தனை டைம் வேணாலும் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் கட்ட ஆரம்பித்தோடனே உங்களுடைய பிளான் என்ன, ஏதாவது ஒருத்தர் 2 பேர் பிளான் சொல்கிறாங்களா, அவங்களுடைய பிளானை மட்டும் காதில் வாங்கிக்கணும். மற்ற யார் சொன்னாலும் சரி சரின்னு மட்டும் தலையாட்டிட்டு போயிடணும்.
ஏன்னா இந்த அனுபவம் வந்து உங்களுக்கும் சரி எனக்கும் சரி நிறையா பேர்த்துக்கு இந்த அனுபவம் இருக்கும். ஏன்னா வீடு கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே பல பேர் பல கருத்தை சொல்லுவாங்க. அதனால் உங்களுடைய கருத்தில் வந்து வீடு கட்டுங்க. இந்த வீடு கட்டுறதுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3,50,000 ரூபா மட்டும்தாங்க செலவாச்சு. அதுவும் வந்து கரெக்டான மேஸ்திரியை வச்சு கட்டணும். ஏன்னா நான் வந்து இடையில சொதப்பிட்டேன். சரியான மேஸ்திரியை வச்சு கட்டாமல் ஒரு 50,000 ரூபா எக்ஸ்ட்ரா செலவு இழுத்து விட்டு தான் அவர் போனார். அதனால் கரெக்டான மேஸ்திரியை வச்சு கட்டணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஆட்கள் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் சப்போர்ட் பண்ணி பண்ணால் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியான பட்ஜெட் ஆகும். இல்லை நீங்கள் எல்லாமே கூலி ஆட்கள் விடுறீங்க அப்படின்னா அதிக பட்ஜெட் தாங்க ஆகும். அதனால் நீங்கள் கட்டும்போது கரெக்டான மேஸ்திரியை வச்சு வீடு கட்டணும். கட்டினீங்கன்னா மட்டும்தான் முடியும். இங்கே பாருங்கள், நான் அதே மாதிரி இப்போ வெளியே கீற்று பந்தல் போட்டிருக்கேன்னா வெளியே பாருங்கள் எப்படி ஓட்ட ஓட்டையாக ஜன்னல் மாதிரி விட்டுருக்கேன். இந்த மாதிரி வச்சு கட்டுங்க. ஏன்னா நான் யூஸ் பண்ணது எல்லாமே 4 இன்ச்சு ஆலப்பழக்கல் தான். 4 இன்ச்சில் இருக்குது பார்த்திங்களா ஆலப்பிளாக்கு, அந்த கல் தான் யூஸ் பண்ணி இந்த வீடு கட்டியிருக்கேன். எல்லாமே 6 இன்ச்சு சொல்லுவாங்க. அதனால் நான் 4 இன்ச்சில் தான் கட்டியிருக்கேன். ஆனால் பூச்சி வேலை வந்து நல்லா பூசுனீங்க அப்படின்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக வீடு இருக்கும். அதனால் நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய பட்ஜெட் வந்து செலவாகிறது எல்லாமே வந்து உங்கள் பட்ஜெட்டில் வந்து அமையும். அதனால் எதாக இருந்தாலும் நீங்கள் ஒரு கடைக்கு 4 கடை விசாரித்து அந்த மாதிரி கட்டினீங்க அப்படின்னா குறைஞ்ச பட்ஜெட்டில் கண்டிப்பாக வீடு கட்டலாங்க. இந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு 3,50,000 ரூபா தான் ஆச்சு. எல்லாமே எப்படி எப்படி மீதி பண்ணணுமோ அந்த மாதிரி மீதி பண்ணி தான் அந்த பட்ஜெட்டுக்கு கொண்டு வந்தோம். அதனால் நீங்கள் 4 பேர்த்து பேச்சை கேட்டு நீங்கள் அந்த மாதிரி பண்ணாததை விட நீங்களாக யோசித்து நீங்கள் எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடு கட்டலாம். Thank you.